வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
சனிக்கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். மகா பரிசுத்த தெய்வீக தேவதிரவிய அனுமானமானது எந்நேரமும் ஸ்துதிக்கவும் வாழ்த்தவும் பட கடவது. சர்வ மகத்துவராய், சர்வ வல்லவராய், சர்வேசுரராய், சர்வ வியாபியாய், சர்வ சௌந்தரியமாய் இருக்கிற பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்து என்னும் திவ்ய ஏக கடவுளுக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றைக்கும் வானத்திலும் பூமியிலும் பாதாளத்திலும் அருபிகளாலும் உருபிகளாலும் சுதியும் சோஸ்திரமும் உண்டாக கடவது.
என் கடவுளே வாழி, என் ஆத்தும இரட்சணியத்தின் ஒளியே வாழி. பூலோக சக்கரத்தின் மேலும் வானத்தின் மேலும் வசிக்கின்ற சகல ஜீவராசிகளே, நான் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட சகல உபகாரங்களுக்காக அவருக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்ய எனக்கு உதவியாக வாருங்கள். நான் தேவரிடத்தில் பெற்ற சகாயங்களுக்கு கணக்கில்லை என்பதினாலும் அவைகளுக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்ய நான் வல்லவன் அல்ல என்பதினாலும் ஒரு தூசியை போல் இருக்கின்ற நான் தேவரீராலே அந்த பெரும் கடமை சரிப்படுத்தப்பட வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுகிறேன். ஆ பிதாவே, உமது வலது பக்கத்தில் எழுந்தருளி இருக்கிறவரால் இந்த பெரும் கடமை ஆக கடவது என்று ஆவலோடும் தாழ்மையோடும் ஆசிக்கிறேன். இவ்விடத்தில் இருக்கிற என் ஆண்டவரே, உமக்கு பயந்து உம்மை சிநேகித்து உமக்கும் பிறருக்கும் எனக்கும் தானே நான் செய்த பாவங்களுக்காக வெகுவாய் பிரலாபித்து கஸ்திப்படுகிறேன். ஓ பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்துவான திருத்துவ பரிசுத்த ஏக கடவுளே, தேவரீரை துதித்து நமஸ்கரிக்கிறேன். என்னிடத்திலும் சகல விசுவாசிகளிடத்திலும் உமது திரு பார்வைக்கு அருவருப்பு உள்ளவைகளை அப்புறப்படுத்தி போட தேவரீரை வணக்கத்தோடு மன்றாடி என்னை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். தேவரீருடைய திருவிழிக்கு பிரியமானவைகளை எங்களுக்கு கட்டளையிட்டருளும். இவ்வுலகத்தில் நாங்கள் தேவரீர் வாக்களித்து இருக்கும் பரம வரப்பிரசாதங்களை இவ்வுலகத்தில் அனுபவிக்க செய்தருளும். நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டுமோ அவர்களையும் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையையும் திருச்சபையின் ராஜ்யங்களையும் அவைகளை ஆண்டு வரும் அரசர்களையும் சக்கரவர்த்திகளையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஓ ஆண்டவரே, பூலோகத்தில் இருக்கப்பட்ட சகலரும் தேவரீரை கண்டறிந்து போற்றி புகழ்ந்து நமஸ்கரிக்கவும் அவர்கள் தேவரீரால் நேசிக்கப்படவும் சித்தம் கூர்ந்தருளும். ஆண்டவரே, பாவத்தில் விழுபவர்களை நல்வழிக்கு கொண்டு வந்து சேரும். ஓ ஆண்டவரே, எங்களை தேவரீருடைய சன்னிதானத்தில் நிலைநிறுத்த தயை செய்தருளும். எங்கள் சித்தமல்ல, தேவரீருடைய திருச்சித்தமே நிறைவேற கடவது. ஆத்தும சரீர வேதனைப்படுகிறவர்களுக்கு ஆறுதலும் கஸ்தி நிர்பாக்கிய சோதனை துன்ப அனுபவிக்கிறவர்களுக்கு தேற்றரவும் செய்தருளும். கடைசியாய் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கும் ஆத்துமாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை கட்டளையிடவும் பாவிகளுக்கு பாவ பொறுத்தல் அளிக்கவும் தேவரீருடைய பரிசுத்த ஆதரவில் இந்த பூலோகம் முழுமையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். ஆத்தும சோதனை செய்ய வேண்டிய ஜெப தியானங்களை செய்யாமல் விட்டுவிட்டதும் அவைகளை அசட்டத்தனத்தினாலே குறைத்ததும் செய்தாலும் படபடப்பாகவும் பக்தி குறைவாகவும் செய்ததும் பாவம்.
சர்வேசனுடைய சமூகத்திற்கு முன் இருக்க பிரயாசைப்படாமல் போனதும், எவ்விதத்திலும் அவருடைய சித்தத்திற்கு விரோதமாய் முறுமுறுத்து சோம்பலாய் இருந்ததும், வழக்கமாய் செய்ய வேண்டிய காரியங்களை சோம்பலினால் செய்யாமல் போனதும், ஆங்காரம், கோபம், பொறுமை, காய்மகாரம், பகை முதலிய துஷ்ட குணங்களுக்கு இடம் கொடுத்து பிறருடைய குற்றங்களையும் அல்லது அவசியமான காரணமின்றி மற்றவர்களுடைய தப்பிதங்களை குறித்தும் இழிவாக பேசினதும் தப்பித்து கொள்ள பிரயாசைப்படாமல் போனதும் பாவம். அற்ப பாவத்தை முதலாய் செய்யாமல் இருப்பதோடு பரிசுத்தத்தால் தெய்வ சிநேகத்தாலும் உலகத்தை மேற்கொள்ள பிரயாசைப்படாமல் போனதும், பரிசுத்தமாய் நடக்க ஜபத்திலும் தியானத்திலும் தேவ வாக்கியத்திலும் ஞான புத்தகங்களை படிக்கிறதிலும் தன் காலத்தை உபயோகப்படுத்தாதிருந்ததும் பாவம். இப்படிப்பட்ட பாவங்களை செய்ததுண்டால் அவைகள் எல்லாவற்றையும் பாவர் சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது வெளிப்படுத்த வேண்டியது. இவைகளையெல்லாம் கவனமாய் ஆராய்ந்து சிந்தனை செய்து அந்த பாவங்களுக்காக உத்தம மனஸ்தாபப்பட கடவாய். ஓ மாட்சிமை பொருந்திய ஆண்டவரே, இரக்கமுள்ள பிதாவே, நான் பரலோகத்திற்கு தேவரீருடைய திருச்சபை முழுவதற்கும் ஏற்காத பாவ தோஷங்களை கட்டிக்கொண்டேனே. தேவரீருடைய பிரமாணிக்க ஊழியக்காரர் என்று அழைக்கப்படவும் உமது பிள்ளை என்று எண்ணப்படவும் நான் இனி தகுதியானவன் அல்லவே. ஏனென்றால் தேவரீர் எனக்கு செய்த நன்றிகளுக்கு கைமாறாக நான் நன்றியறிந்த சோஸ்திரம் செய்யாமல் உமக்கு வெகு அசட்டை செய்தேனே. என் பாவங்களுக்கு தக்க தண்டனையையும் என் குற்றத்திற்கு ஏற்ற மனஸ்தாப கண்ணீரையும் நான் எவ்விடத்தில் காண்பேன்? ஐயையோ, நித்திய கடவுளின் கோபத்தை மூட்டுவது பயங்கரமான காரியம். ஆனால் பூலோகத்தில் உள்ள சகல பொருட்களிலும் மென்மேலும் சிநேகிக்க தக்க பொருளாகிய கடவுளுக்கு நான் கோபம் வருந்தியதை நினைத்து என் இருதயம் ஊடுருவப்படுகின்றது. ஓ பிரியமுள்ள ஆண்டவரே, நான் கட்டிக்கொண்ட பாவங்களை அருவருக்கும்படி நான் செய்ய வேண்டியது என்ன? நான் இனி பாவத்தில் வழுவாதபடிக்கு எப்படி தப்பித்துக் கொள்வேன்? பிதாவே, நான் இது முதல் பாவத்தின் முகத்தை பார்க்கையில் நரகத்தை பார்ப்பது போலவும், நான் அற்ப சோதனைக்குள்ளாகையில் மரணத்தின் பயத்திலும் அதிக பாவம் எனக்கு தோன்றவும் திட்டம் செய்தருளும். சர்வ சக்தி உடைய நேசமே, என் பாவத்தை மன்னியும். நான் கட்டிக்கொண்ட பாவங்களை தேவரீர் தமது ஞாபகத்தில் வைத்த காலம் எனக்கு பாவ விமோச்சனம் தந்தருளும். மகா நீச பொருளாய் ஏழையாயும் இருக்கிற என் பேரில் பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் கடவுளாகிய தேவரீர் கோபமாயிருப்பது என் நிர்பாக்கியம். ஆ தேவரீர் கோபமாய் இருக்கும் பொழுது என்னை பார்க்காமல் இரக்கத்தோடு என்னை நோக்கியருளும். ஏனென்றால் தேவரீர் எங்கள் பிதா, நாங்கள் உமது பிள்ளைகளாய் இருக்கிறோம். தேவரீர் எங்கள் சிருஷ்டிகர். நாங்கள் உமது கரத்தால் படைப்புண்ட மண்ணாகவும் இருக்கிறோம். எங்கள் இரட்சகராகிய இயேசுநாதரின் திருவூற்றிலிருந்து அருள் நீரை மொண்டு தேவரீர் எங்கள் பாவக்கரையை சுத்திகரித்தருளும். அவருடைய திரு இரக்கத்தின் ஒரு துளி கொண்டு எம்மை மகிமைப்படுத்தியருளும். ஓ இரக்கம் நிறைந்த பிதாவே, தேவரீரை மாத்திரமே எங்கள் பாவ பொருத்தலுக்கு வேண்டிக் கொள்கிறோம். சுத்தமும் சம்பூரணமும் புரிந்த நேசத்தோடு தேவரீரை எக்காலமும் ஓயாமல் உண்மைக்கும் உத்தரமாய் விசுவாச கீழ்ப்படிதலோடு நேசித்து பணிபுரிய உமது திரு ஒத்தாசை தர தேவரீரை மன்றாடுகிறோம். ஓ ஆண்டவரே, நாங்கள் இயேசு கிறிஸ்துநாதரோடு காத்திருக்கவும் சமாதானத்தில் இளைப்பாறவும் நித்திரை செய்யவும் விழித்திருக்கவும் செய்தருளும். ஆமேன். ஆண்டவரே, எங்களை உமது திருநேசத்தின் விழியைப் போல காத்தருளும். தேவரீருடைய இறக்கையின் நிழலில் எங்களை பாதுகாத்தருளும். ஓ ஆண்டவரே, எங்களை ரட்சித்தருளும். இன்று ராத்திரி எங்களை பாவத்தில் விழாமல் காத்தருளும். ஓ ஆண்டவரே, எங்கள் பேரில் இரக்கம் கூர்ந்தருளும். எங்கள் பேரில் தயை வைத்தருளும். நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையை தேவரீர் மட்டில் வைத்திருக்கிறபடியால் ஓ ஆண்டவரே, தேவரீருடைய இரக்கம் எங்கள் பேரில் இருக்க கடவது. ஓ ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். என் அழுகுரல் தேவரீர் சன்னதி மட்டும் வரக்கடவது. பிரார்த்திக்க கடவோம். ஓ ஆண்டவரே, இந்த வாசஸ்தலத்தில் இருக்கிற சத்ருராதியின் மாயக்கண்ணியை நீக்கிட்ட தேவரீர் எழுந்தருளி வரும்படிக்கு தேவரீரை நாங்கள் மன்றாடுகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதரின் மூலமாய் தேவரீருடைய ஆசீர்வாதமானது எங்கள் பேரில் நித்திய காலமும் இருக்கும்படிக்கு எங்களை இவ்விடத்தில் காப்பாற்ற தேவரீருடைய பரிசுத்த சமணஸ்கள் இறங்கி வர கடவர்களாக. ஆமேன்.
மன்னிப்பு தருவாயா இறைவா, மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இறைவா, மன்னிப்பு தருவாயா.
மனதுருகி மகன் எனக்கு மன்னிப்பு தருவாயா இயேசுவே, மன்னிப்பு தருவாயா.
மனதுருகி மகள் எனக்கு மன்னிப்பு தருவாயா, இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இறைவா, மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இறைவா, மன்னிப்பு தருவாயா.
அன்பின் ஆண்டவரே, எங்கள் உடல் ஒரு கல், இந்த மண்ணால் செய்யப்பட்ட பலிபீடம் ஆண்டவரே. இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளம் கல்லால் செய்யப்பட்ட பலிபீடம். ஆவியின் அபிஷேகம் அதற்கு தடையாக இருக்கின்ற எல்லா காரியங்களையும் இந்த நாளிலே நீர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இந்த மரத்தால் செய்யப்பட்ட பலிபீடமாக அந்த தூய ஆவியானவர் எங்களுக்குள்ளே இறங்கி வர வேண்டும், எங்களை ஆட்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் செய்த பாவங்களை நினைவு கூர்ந்து பார்க்கின்றோம். யார் யாரை நாங்கள் தவறாக பேசி இருக்கின்றோம், இந்த நாவால் பிறருடைய மனசு புண்படும்படி பேசி இருக்கின்றோம், இந்த நாவால் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கின்றோம். இதே நாவலதான் உங்களையும் நாங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு வழி வாய்க்காலாக கருவியாக நீர் கொடுத்திருக்கின்றீர் ஆண்டவரே. இப்படிப்பட்ட அந்த நாவை எடுத்து அவசங்கிப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்ததற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம் ஆண்டவரே. எந்த கையால நற்கருணை வாங்குறோமோ அந்த கையால நாங்கள் லஞ்சத்தை வாங்கியிருக்கலாம், அந்த கையால பிறரை நாங்கள் அடித்திருக்கலாம், அந்த கையை பயன்படுத்தி பாவ காரியங்களை செய்திருக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளிலே மன்னியும். 7 முறை அல்ல 70 முறை நான் விழுந்தாலும் இயேசுவே உம் இரத்தம் நினைந்தே நானும் வந்தேனே.
7 முறை அல்ல 70 முறை நான் விழுந்தாலும் இயேசுவே உம் இரத்தம் நினைந்தே நானும் வந்தேனே.
மனதுருகி மகன் எனக்கு மன்னிப்பு தருவாயா, இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மனதுருகி மகள் எனக்கு மன்னிப்பு தருவாயா, இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இறைவா, மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இறைவா, மன்னிப்பு தருவாயா.
ஆண்டவரே, உங்களை விட்டு தூரத்துல போன தருணங்கள் உண்டு ஆண்டவரே. அந்த ஊதாரி மைந்தன் நான் எழுந்து என் தந்தையிடம் செல்ல போகின்றேன் என்று சொன்னது போல இந்த தவக்காலம் உங்க பக்கத்திலே வருவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிற காலம் என்பதை உணர்ந்து, அருளின் காலம் என்பதை உணர்ந்து, இரக்கத்தின் காலம் என்பதை உணர்ந்து, உம் அருகிலே வர எதெல்லாம் தடையாக இருக்கின்றதோ அவைகளெல்லாம் அக்கினியிலே கொளுத்தும்படி ஆண்டவரே உம்முடைய தூய ஆவியின் அபிஷேகம் என்னையும் என் குடும்பத்தையும் ஆட்கொள்ளட்டும். எழுந்து என் தந்தையே உன்னில்லம் தேடி வந்தேனே, அன்பில் அணைப்பாயா, ஆறுதல் எனக்கு அளிப்பாயா.
எழுந்த என் தந்தையே உன் இல்லம் தேடி வந்தேனே, அன்பில் அணைப்பாயா, ஆறுதல் எனக்கு அளிப்பாயா.
மனதுருகி மகன் எனக்கு மன்னிப்பு தருவாயா, இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மனதுருகி மகள் எனக்கு மன்னிப்பு தருவாயா, இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இறைவா, மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இறைவா, மன்னிப்பு தருவாயா.
ஆண்டவரே, எங்களை எந்த அளவுக்கு அன்பு செய்யறீங்க. இவ்வளவா இவ்வளவா இவ்வளவாங்கிறப்ப உங்க ரெண்டு கையையும் அந்த சிலுவையில விரிச்சு கொடுத்து, மகனே மகளே, உனக்காக இந்த அளவுக்கு நான் அன்பு செய்ய என்னுடைய பாடுகளை தொடங்கி இருக்கின்றேன் என்று எங்களை அழைக்கின்ற தகப்பனே, அப்பா எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. அடியேன் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன். என் பாவத்தை எல்லாம் களைந்து பரிசுத்த உள்ளத்தோடு மாற என்னையும் என் குடும்பத்தையும் பொறுப்பெடுத்துக் கொண்டு வழி நடத்த வாரும் ஆண்டவரே. விரிந்தவும் கரங்களிலே நான் விழுந்தேன், நீயே கதியெனவே, தாயென தழுவி என்னை உந்தன் தோள்களில் நாளும் சுமப்பாயா.
விரிந்த உன் கரங்களிலே நான் விழுந்தேன், நீயே கதியெனவே தாயென தழுவி என்னை உந்தன் தோள்களில் நாளும் சுமப்பாயா.
மனதுருகி மகன் எனக்கு மன்னிப்பு தருவாயா, இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மனதுருகி மகள் எனக்கு மன்னிப்பு தருவாயா, இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இறைவா, மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இறைவா, மன்னிப்பு தருவாயா.
மனதுருகி மகன் எனக்கு மன்னிப்பு தருவாயா, இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மனதுருகி மகள் எனக்கு மன்னிப்பு தருவாயா, இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மன்னிப்பு தருவாயா இயேசுவே மன்னிப்பு தருவாயா.
மீகா 4:1. இறுதி நாட்களில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை மலைகளுக்கெல்லாம் உயர்ந்ததாய் நிலைநிறுத்தப்படும், குன்றுகளுக்கெல்லாம் மேலாய் உயர்த்தப்படும். மக்களினங்கள் அதை நோக்கி சாறை சாறையாய் வருவார்கள். எனக்கு அன்பானவர்களே, தாவீது இஸ்ராயலின் அரசனாக இருந்தபோது கடவுளுக்கு ஒரு ஆலயம் கட்ட விரும்பினார். ஆனால் கடவுள் தாவீதிடம், நீ அல்ல, உன் மகனே எனக்கு ஆலயம் கட்டுவான் என்றார். ஆண்டவரின் வாக்கின்படி தாவீதின் மகன் சாலமோன் கடவுளுக்கு கிமு 960 ஆலயம் கட்டினான். அந்த ஆலயத்தை பாபிலோனியர்கள் கிமு 586 எரித்து போட்டுவிட்டு இஸ்ரேல் மக்களை பாபிலோனுக்கு நாடு கடத்தினர். பாரசீக மன்னன் சைரஸ் பாபிலோனை கிமு 538 கைப்பற்றினான்.
அதே ஆண்டில் இஸ்ரேல் மக்களுக்கு சொந்த நாட்டிற்கு செல்ல அனுமதி அளித்தான். செருபாபேலின் தலைமையில் இஸ்ரேல் மக்களின் ஒரு பகுதி முதலில் திரும்பி வந்து ஆலயத்தை கட்டத் தொடங்கினர். அவர்கள் ஆலயத்தை கிமு 515 கட்டி முடித்தனர். பின்னர் ஏரோது இந்த ஆலயத்தை விரிவுபடுத்தினான். இந்த ஆலயத்தை பார்த்துதான் இயேசு கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இடிக்கப்படும் என்றார். இயேசு சொன்னது போல ஆலயம் கிபி 70 ரோமையர்களால் இடிக்கப்பட்டது. அன்று இடிக்கப்பட்ட ஆலயம் இன்று வரை கட்டப்படவில்லை. இந்த ஆலயம் மீண்டும் கட்டப்பட வேண்டும். ஏனெனில் இந்த ஆலயத்தில்தான் எதிர் கிறிஸ்துவின் சிலை, அதாவது ஆன்டி கிரைஸ்டின் சிலை வைக்கப்படும் என்று 2 தெசலோனிக்கேயர் 2:4 சொல்கிறது. ஆலயம் இயேசுவின் வருகைக்கு பின் கட்டப்படும். தற்போது ஆலயம் கட்ட முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆலயம் கட்ட தேவைக்கு அதிகமான பணம் சேகரிக்கப்பட்டுவிட்டது. இது ஆண்டவர் இயேசுவின் வருகை அண்மையில் உள்ளது என சுட்டி காட்டுகிறது. இயேசுவை வரவேற்க நாம் ஆயத்தமா? ஜெபிப்போமாக. அன்பு தந்தை இறைவா, இந்த பிள்ளையை ஆசீர்வதித்து உயர்த்தும். இவர்களை உமது வருகையிலே எடுத்துக்கொள்ளும். ஆண்டவரே, நீர் விட்டு சென்ற சமாதானம் இவர்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் தங்கட்டும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் குடும்பங்களை ஆசீர்வதித்தது போல இவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயர் இவ்வருளனுமனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன்
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.